بسم الله الرحمن الرحيم. قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون. இந்த சூரா யாசீனுடைய 52வது வசனம். மக்களெல்லாம் கியாமத்து நாள்ல ஒன்று கூட்டி எழுப்பி வைத்திருக்கப்படக்கூடிய அந்த சமயத்துல இந்த எழுப்புதலை உலகத்திலேயே மறுத்திருந்தவர்கள், மௌத்துக்கு பின்னாலாம் வாழ்க்கை இல்லை, எழுப்பப்படுதல் என்பது இல்லை அப்படின்னு நினைத்திருந்தவர்கள், அதை மறுத்தவர்கள், அதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அவர்கள் சொல்வார்கள், காலு யா வைலனா, எங்களுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய துயரமே. காலு அவர்கள் சொல்வார்கள், யா வைலனா, எங்களுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய கஷ்டமே. மம் பாசனா மின் மறுகதினா, எங்களை எங்களுடைய தூக்கத்திலிருந்து எழுப்பியது யார்? எங்களை எங்களுடைய தூக்கத்திலிருந்து எழுப்பியவர் யார் என்று அவர்கள் கேட்பார்கள். அதற்கு பதில் சொல்லப்படும், ஹாதா மாவாதர் ரஹ்மானு, அருளாளனாகிய அல்லாஹ் தான் இந்த வாக்கை அளித்திருக்கிறான். வசதகல் முர்சலூன், இறை தூதர்கள் உரைத்த உண்மைதான் நடந்திருக்கிறது. மறுமையில மஹ்ஷர்ல எல்லோரையும் அல்லாஹ் ஒன்று நிறுத்தி ஒன்று கூட்டி அந்த சமயத்துல காபிரானவர்கள், இறை மறுப்பாளர்கள், மௌத்துக்கு பின்னால் மரணித்ததற்கு பின்னால் எழுப்புதல் என்பது இல்லை என்பதை மறுத்தவர்கள் அவர்கள் இப்படி கேட்பார்கள், எங்களுடைய தூக்கத்திலிருந்து எங்களை எழுப்பியது யார்? நிச்சயமாக அவர்கள் தூங்கிக் கொண்டிருந்தார்கள் என்பதாக நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கபர்லேயே அவர்களுக்கு வேதனையும் தண்டனையும் இருக்கத்தான் செய்தது. ஆனால் அவர்களோ நாங்கள் தூங்கிக்கிட்டு இருந்தோம் என்பதாக நினைச்சாங்க. அவர்களுக்கு பெருத்த கஷ்டம். ஏன்னு சொன்னா அவ்வளவு பெரிய கூட்டத்தை பார்க்கும் பொழுது, பயங்கரமான ஒரு சூழல் அங்கு ஏற்படும் பொழுது, பயமும் அச்சமும் அவர்களை ஆட்கொண்டு விடும் பொழுது அவர்கள் இப்படி கேட்பார்கள், எங்களுடைய தூக்கத்திலிருந்து, நாங்கள் தூங்கிக் கொண்டிருந்த அந்த இடத்திலிருந்து எழுப்பியது யார் என்பதாக கேட்பார்கள்.
மஹ்ஷர் வெளியில நடைபெறக்கூடிய அந்த சம்பவத்தை அவர்கள் கேட்பார்கள் என்பதை அல்லாஹ் இந்த 52வது வசனத்துல சொல்லி காட்டுகிறான். கியாமத்து நாளுக்கு சில நாட்களுக்கு முன்னால் அல்லது சில வருடங்களுக்கு முன்னால் அவர்கள் உறங்க வைக்கப்பட்டு விடுவார்கள். தப்சீர்கள் அப்படித்தான் எழுதப்படுகிறது. அதாவது முதல் சூருக்கும் இரண்டாவது சூருக்கும், முதல் ஊதுதல் என்பதற்கும் இரண்டாவது ஊதுதல் என்பதற்கும் மத்தியில அவர்கள் உறங்க வைக்கப்பட்டு விடுவார்கள். அதற்கு பின்னால் தான் அவர்கள் அவர்களுடைய கபர்களிலிருந்து இரண்டாவது சூர் ஊதப்பட்டு எழுப்பப்படும். ஆகையினால் அவர்கள் சொல்லுவார்கள், நாங்க தூங்கிக்கிட்டு இருந்தோமே, எங்களுடைய தூக்கத்தினுடைய இருப்பிடத்திலிருந்து எங்களை எழுப்பியது யார் என்பதாக அவர்கள் கேட்பார்கள். அப்பொழுது மலக்குகள் அவர்களிடத்தில் சொல்லப்படும், ஹாதா மாவாதர் ரஹ்மானு, அளவற்ற அல்லாளன் தான் அவன் அருளிய வாக்குறுதி தான் இது எழுப்புதல் என்பது. நீங்கள் நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள், இது எழுப்புதல் என்பது முன்னால் ரசூல்மார்கள் உலகத்திற்கு வந்து உண்மையை உரைத்தார்களே, அப்படிப்பட்ட அந்த வாக்கு தான் இப்பொழுது நிறைவேறி இருக்கிறது என்பதாக அவர்கள் சொல்வார்கள். மறுமையில் எழுப்பப்படுதல் என்பதும், கேள்வி கணக்குக்கு விசாரணைக்கு அங்கு கொண்டு வரப்படுதல் என்பதும், அல்லாஹ்வுக்கு முன்னால் அவர்கள் விரண்டோடுதல் என்பதையும் அல்லாஹ் இந்த ஆயத்துகள்ல சொல்லி காட்டுகிறான். உலகத்துல அவர்களுடைய உலகமே நிலை என்பதாக இருந்தவர்கள் மறுமையில மௌத்துக்கு பின்னால் அவர்கள் அந்த வாழ்க்கையை பார்க்கும் பொழுது, அந்த நிலைமையை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு மிகவும் துயரமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அவர்களுடைய சிரமங்கள் அவர்கள் புரிந்து கொள்வார்கள். நாம் உலகத்தில் இருந்தபோது இந்த நிலைமையை மறுத்துவிட்டோம், நாம் ஞாபகப்படுத்தப்பட்டது நமக்கு நிறைய அல்லாஹ்வுடைய தூதர்கள் வந்து சொல்லிக் கொண்டிருந்தாங்க, ஆனா அதை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றைக்கு நாம் கண்கூடாக இதை பார்க்கிறோம், நமது கண்ணுக்கு முன்னால் இது தெரிகிறது, இது உண்மைதான் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அவர்கள் விளங்கிய போது அவர்கள் தனக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய கைசேதத்தை பற்றியும் துன்பத்தை பற்றியும் அவர்கள் கவலைப்படுவார்கள். அதைத்தான் அல்லாஹ் இந்த ஆயத்துல காலூயா வயலனாமும் மாத்தனாம் மறுக்கதினாம், எங்களுக்கு ஏற்பட்ட துன்பமே, எங்களுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய துயரமே, எங்களுடைய இருப்பிடத்திலிருந்து எங்களை எழுப்பியது யார் என்பதாக அவர்கள் கேட்பார்கள். அதற்கு சொல்லப்படும் எழுப்புதல் என்பது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பிற நபிமார்களும் இதை உங்களுக்கு உண்மையை உரைத்தார்களே, அதுதான் நடந்திருக்கிறது என்பதாக அவர்கள் சொல்வார்கள். மறுமையினுடைய வாழ்க்கை அல்லாஹ் முழுமையான வெற்றியை நாம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.